idly kadai dhanush ஓட எழுத்து, இயக்கம், நடிப்பில் உருவாகியிருக்கிற ஒரு படம். குறிப்பாக இயக்கத்தில் இது வந்து அவருக்கு நான்காவது படம். முதல் படம் பாப்பாண்டி, கமர்ஷியலாகவும் ஹிட்டு, விமர்சன ரீதியாகவும் ஹிட்டு. இரண்டாவது படம் ராயன், கமர்ஷியலாக மிகப்பெரிய வெற்றி, விமர்சன ரீதியாக கழுவி கழுவி ஊற்றுனாங்க. மூணாவது படம் விமர்சன ரீதியாகவும் பெருசாக போகலை, கமர்ஷியலாகவும் பெருசாக போகலை, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம். இப்போ நாலாவதா அவர் இயக்கியிருக்கிற படம் தான் idly kadai. இப்போ வரைக்கும் இந்த படத்தோட கதை இதுதான் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயம் வெளியே சொல்லாமல் ரொம்ப சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்காங்க. அதாவது இட்லி கடையை வைத்து முன்னேறுவதுதான் கதையா, இல்லை அருண் விஜய் மாதிரியான பாக்ஸர் தான் கதையா? படத்தோட கதை சில காட்சிகள் ஃபாரினில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்களே, என்ன விஷயமா இருக்கும்? ஸோ இது மாதிரியான எதிர்பார்ப்புகள் இந்த படத்து மேலே இருக்குது. ஆனால் துரதிர்ஷ்டமாக என்னன்னா, ஏப்ரல் பத்தாம் தேதியே ரிலீஸ் ஆக வேண்டிய இந்த படத்தை ajithோட குட் பேட் அகலிக்காக தள்ளி வச்சாங்க. டேட்டு கிடைக்காம கடைசியாக பாருங்கள், அக்டோபர் ஒன்றாம் தேதி போய் தள்ளி வச்சிட்டாங்க இல்லையா? ஸோ அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தாரா படம் ரிலீஸ் ஆகுது. இப்போ ரசிகர்கள் என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, ஏங்க idly kadai அப்படிங்கிற படம் வந்து இருக்கிறதே மறந்து போச்சுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிலைமை போயிடுச்சு. இதெல்லாம் dhanushுக்கு தெரியாமலே இருக்கும். உடனே சுதாரிக்க ஆரம்பித்து விட்டார். தோ இந்த படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்டுகளை வந்து கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அதுவும் வேற லெவலில் நம்ம ரசிகர்களுக்கு கூஸ்பம்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் dhanushோட பிளானா. சரி, அப்படி என்ன அவர் அப்டேட் கொடுக்க போகிறார் அப்படின்னா, விரைவில் idly kadai படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிளை வந்து வெளியிட போகிறார் நம்ம dhanush அவர்கள். ஸோ கேட்கவே தேவையில்லை, நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா idly kadai ஒரு மிகப்பெரிய சம்பவம் பண்ண போகுது அப்படிங்கிறதையும் நம்ம உறுதியாக நம்பலாம். ஏன்னா திருச்சிற்றம்பலம் நம்ம நித்யா மேனன் காம்போ வேற லெவலில் இருக்குங்கிறதும் நமக்கு தெரிஞ்சது தான். குறிப்பாக எப்படி dhanush Anirudh காம்பினேஷனோ அதே மாதிரி தான் dhanush ஜிவிபி, அதாவது gv prakash காம்பினேஷனும் பட்டை கலப்பும். ஸோ அந்த காம்பினேஷனில் இந்த idly kadai படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் விரைவில் வரப்போது. அநேகமாக dhanushோட பிறந்த நாளுக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவில் தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இட்லி கடையை இன்னும் மறக்காமல் இருக்கீங்க, இந்த ஃபஸ்ட்டு சிங்கிளுக்காக யாரெல்லாம் ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.